என் அன்பு குழந்தையே, உன் உயிரை காப்பதற்காக உன்னிடத்தில் வேலை செய்பவராக, உன்னை தேடி வரும் நலம் விரும்பியாக நான் உன் வீட்டில் இருக்கும்போது என்னை நம்பாமல் நடந்து கொள்வது முறையாகுமா? என்னை விட்டு வேறு எங்கோ மனம் அலை பாய்கின்றதே, ஏன்? தூரத்து தண்ணீர் தாகத்தை தணித்து விடுமா? கிட்டாத பரிகாரங்களும் எட்டாத தூரம் இருக்கும் உறவினர்களும் ஒரே மாதிரிதானே. ஆகவே உடன் இருப்பவர்களிடம் என்னை தேடு, நான் உனக்கு பரிகாரம் செய்து உன்னையும் பாதுகாப்பேன். சத்திய வடிவில் உன் இல்லத்தில் காலடியை நான் எடுத்து வைத்திருக்கிறேன். அசத்தியத்தின் மீது நீ ஏன் நாட்டம் கொள்கிறாய்? ஆக்குவதும் அழிப்பதும் சேர்ப்பதும் சேர்த்த அனைத்தையும் கரைப்பதும் நானே என்பதை நீ அறிந்து கொள். எனக்கு செய்வதாக மனதில் நினைத்தாய், பிறகு அந்த நினைப்பை மாற்றிக்கொண்டாயே. நான் உன் மனதில் இருக்க என்னை விட்டு தூரமாக போய் யோசிப்பானேன்? உன் பக்கத்தில் வறுமையிலும் துன்பத்திலும் நான் இருக்க என்னை விட்டுவிட்டு தூரமாக போய் ஆயிரக்கணக்கில் செலவழித்துவிட்டு திரும்பி வருகிறாயே, இது நியாயம்தானா? உன்னுடைய ஆயுளை வளர்க்கவும் உனது நோயை குறைக்கவும் உனக்கு வளர்ச்சியை உண்டாக்கவும் உன்னுடன் இருக்கும்போது நீ என்னை அற்பமாக நினைத்து விட்டாயே, இது உனக்குத்தானே பாதகத்தை தரும். எதிர்பார்க்காத உயரத்தில் உன்னை நான் தானே கொண்டு போய் வைத்தேன். உனது பிள்ளைச் செல்வம் போராடினாலும் வெற்றியை தேடித்தந்து உருப்படும் வழியை காட்டினேன். இன்று வரை உனக்கு எதிர்பார்க்காதவாறு எத்தனையோ வழிகளில் பணத்தையும் நல்ல மனிதர்களையும் தொடர்பையும் தலைமையை தாங்கும் பண்பையும் தந்திருக்கின்றேனே. நீயோ இவற்றை மறந்துவிட்டு உன்னுடைய சோகத்தை மட்டுமே பிரதானமாக நினைத்தபடி தினமும் வருத்தத்தை சுமக்கிறாய். நான் உனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறேன், நீ எனக்கு என்ன செய்தாய்? என் பிள்ளையை இன்னும் கரை சேர்க்கவில்லையே. மற்றவர்கள் எதை கேட்டாலும் தருகின்ற நீ எனக்கு மட்டும் பாராபட்சம் பார்ப்பது ஏன் என்றெல்லாம் ஏதோ கேள்விகளை கேட்கிறாயே. இனி கொடுத்து பெறு என்று உனக்கு போதனை செய்கிறேன். நீ கொடுப்பது கர்மா, பெறுவதோ புண்ணிய பலன். எனவே கொடுப்பதை எந்த நிலையிலும் கணக்கு பார்க்காதே. இதனால் ஒருவேளை உனக்கு லாபம் வந்தாலும் அதை நினைத்து எனக்கு எதையும் அளிக்காதே. ஒரு நாயாகவோ பூனையாகவோ பசுவாக உன் வீடு தேடி வந்தால் விரட்டி அடிக்கிறாய். உனக்காக புண்ணியத்தை சுமந்து கொண்டு வருகிறேன், நீயோ அலட்சியத்தால் அதை இழந்து விடுகிறாய். இனி அவ்வாறெல்லாம் நிகழாமல் பார்த்துக்கொள்வது உன்னுடைய கடமை என்பதை நீ நன்றாக உணர்ந்து கொள். என் வார்த்தையை கவனித்துக்கொள். எனக்கு மதிப்பை கொடுத்து எனது பேச்சை சிந்தித்து பார்த்து உன்னை மாற்றிக்கொள். இதை விட்டு விட்டு வேறு இடம் தேடி போவாதே. என் குழந்தையே, மீண்டும் மீண்டும் நான் சொல்வது ஒன்றுதான். என்னை எங்கெங்கோ தேடுகிறாய், நானோ உன்னுடன் இருக்கிறேன். உனது பார்வையை உன்னை நோக்கி திருப்பு, அங்கே என்னை பார்க்கலாம். இந்த உலகத்தில் கொண்டு வந்தது என்று எதுவும் இல்லை, கொண்டு போவதென்று எதுவும் கிடையாது. ஆகவே நான் உனக்கு அளித்ததை பிறருக்காக தாராளமாக தானம் செய்து வாழ்.
பசித்தோர்க்கு உணவிடு, ஆதரவற்றோர்க்கு உன்னால் முடிந்த ஆதரவை வழங்கு. அக்கம் பக்கத்தாரோடும் உன்னுடன் வேலை செய்வோரோடும் இணக்கமாக இரு. உனது பிள்ளைகள் நிலை தாழ்ந்திருக்கும் போது எந்த கவலையும் படாமல் தைரியமாக அப்பா எனது பிள்ளைகளை கவனித்துக் கொள்வது உனது பொறுப்பு என்று என் மீது உன் பாரங்களை இறக்கி வை, நான் பார்த்துக்கொள்வேன். நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஒரு பலன் இப்பொழுது உன் கைக்கு வரப்போகிறது. அதை நான் தரும்போது என்னை பற்றிய உன் மதிப்பீடு மாறும் என்பது எனக்கு தெரியும். என் கோவில் விளக்கரியச் செய்த உனது வீட்டின் விளக்கை நான் அணைக்க மாட்டேன். இன்னும் பிரகாசமாக உன் குடும்பம் ஓங்கவே உதவி செய்வேன். உன் அப்பா என்றைக்கும் நன்றி மறப்பதில்லை. ஓம் சாய்ராம்.